திருவிடைமருதூர் இது பிரமகத்தி பாவம் என்னும் கொடிய பாவத்தை போக்குகின்ற பரிகார தலமாக சோழ நாடாம் தஞ்சை மாநகரிலிருந்து சுமார் 39 கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்திலிருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஒருமுறை சிவபக்தனான பாண்டிய மன்னன் வரகுண பாண்டியன் தன் நாட்டிலுள்ள காட்டில் வேட்டையாட்டி விட்டு இரவு குதிரையின் மீது ஏறி வந்து கொண்டிருந்த பொழுது குதிரையின் கால்கள் அவ்வழியே உறங்கிக் கொண்டிருந்த அந்தணன் மீது பட்டு அந்தணர் இறக்கவே பாண்டிய மன்னனை பிரமகத்தி சாபம் பிடித்து கொண்டது. அந்தணனின் ஆவியும் பின்தொடர்ந்தது. மதுரை சொக்கநாதரிடம் பாண்டியன் மனமுருக அவருடைய ஆசியுடன் சோழ மன்னனை வென்று திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோயிலை அடைந்து கிழக்கு வாயில் வழியாக சென்று மூலவரை வழிபட்டு திரும்பும்போது, நீ வந்த வழியே செல்ல வேண்டாம், மாற்றுப்பாதையில் அதாவது மேற்கு வாயில் வழியாக வெளியேறிவிடு, உன்னை தொடர்ந்த ஆவியும் பிரமகத்தி தோஷமும் கிழக்கு வாயில் உன்னை பிடித்துக் கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றன என்று அசரீரியாக சொல்ல, அதனையே கட்டளையாக ஏற்று பாண்டிய மன்னன் வரகுண பாண்டியன் மேற்கு வழியாக வாயில் வழியாக தன் பாண்டிய நாட்டை அடைந்தான். இக்கோயிலுக்கு தரிசனம் செய்ய பிரமகத்தி தோஷம் நீங்க வரும் பக்தர்கள் காருண்யா அமிர்தம் என்னும் இந்த தீர்த்தத்தில் நீராடிவிட்டு கிழக்கு கோபுர வாயில் வழியாக உள்ளே செல்லும்போது பிரமகத்தி சாபம் நந்தி வடிவில் சுமார் 10 அடி உயரத்துக்கு மேற்பட்ட நந்தி வடிவில் அங்கே செதுக்கப்பட்டுள்ளது. அதை தாண்டி மூலவரான மகாலிங்கேஸ்வரரை வழிபடலாம்.
மூலவருக்கு மகாலிங்கேஸ்வரர், மருதவாணர், மருதவாணேஸ்வரர் என்ற பெயரும், தாயாருக்கு பிரகத் சுந்தர குஜாம்பிகை, பெருநலமா முலையம்மாள், முலையம்மை என்ற திருநாமம் சூட்டி பக்தர்களால் வழிபட்டு வருகின்றனர். இத்திருக்கோயிலின் தல விருட்சமாக மருத மரம் உள்ளது. இந்தியாவிலேயே மருத மரத்தை தல விருட்சமாக கொண்ட மூன்று சிவதலங்கள், ஒன்று ஆந்திராவில் மல்லிகார்ஜுனா திருக்கோயில், இரண்டு நடுமருது என்று சொல்லக்கூடிய திருவிடைமருதூர், மூன்று கடைமருதூர் என்று சொல்லக்கூடிய திருநெல்வேலி அம்பாசமுத்திரம் அருகிலுள்ள திருப்புடைமருதூர் என்ற மூன்று தலங்கள் மட்டுமே ஆகும். இத்தலத்தில் மகாலிங்கேஸ்வரர் தன்னைத்தானே பூசித்து கொண்ட சிறப்புமிக்க தலமாகும். தாய் மூகாம்பிகை தாயாருக்கு தனி சன்னதி கொண்ட இரண்டு திருக்கோயில்களில் இரண்டாவது திருக்கோயில் திருவிடைமருதூர் திருக்கோயிலாகும். வேறு எங்கும் மூகாம்பிகைக்கு தாயாருக்கு சன்னதிகள், தனிச்சன்னதிகள் கிடையாது. இத்திருத்தலத்தை திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், பட்டினத்தார், கருவூரார் போன்ற சைவ சமய பெருமக்கள் பாடி பதிகம் பெற்ற இடம் தேவார திருத்தலமாகும். இத்திருக்கோயிலில் தைப்பூசம், ஆடிப்பூரம், விசாக திருநாள், வைகாசி விசாக திருநாள் என பல்வேறு திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றன. மார்க்கண்டேய முனிவருக்கு அர்த்தநாரீஸ்வரர் என்ற திருநாமத்தை காண்பித்த திருத்தலம் திருவிடைமருதூராகும். இத்திருத்தலம் பஞ்சலிங்க தலம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் நான்கு வீதிகளில் நான்கு சிவத்தலங்களும் அவற்றின் மையத்தில் மகாலிங்க சுவாமிகளும் திருத்தலமும் அமைந்துள்ளதால் ஐந்து சிவத்தலங்கள் கொண்டதால் இவ்வூரை திருவிடைமருதூரை பஞ்சலிங்க சிவத்தலம் என்று அழைக்கின்றனர். இத்திருத்தலத்தில் ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ப லிங்க வழிபாடு அர்ச்சனைகள் நடைபெறுகின்றன. இத்தகைய திருத்தலமானது காவேரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள 30வது சிவத்தலமாகும். சைவ சமய பெருமக்கள், சித்தர் பெருமக்கள் வணங்கிய தலம். மூகாம்பிகைக்கு என்று தனி சன்னதி அமைந்துள்ள இரண்டு இடங்களில் இரண்டாவது தலம். மார்க்கண்டேய முனிவருக்கு அர்த்தநாரீஸ்வரர் எனும் திருநாமத்தை காண்பித்த திருத்தலம். தன்னைத்தானே பூசித்து கொண்ட சுவாமிகள் அருள் கிட்டும் தலம். மூகாம்பிகைக்கு தனி சன்னதி அமைந்துள்ள இடம். மருத மரத்தை தல விருட்சமாக கொண்ட சிவத்தலங்கள் மூன்றில் இரண்டாவது தலம். இத்தகைய விசேஷமிக்க பிரமகத்தி தோஷம் என்னும் மனிதனை தீண்டுகின்ற கொடிய பாவமாகிய பிரமகத்தி பாவத்தை நீக்குகின்ற, தோஷத்தை கழிக்கின்ற ஒரு நிவர்த்தி தலமாக, பிரமகத்தி தோஷ நிவர்த்தி தலமாக விளங்குகின்ற திருவிடைமருதூர் மருதவாணரை, மகாலிங்கேஸ்வரரை, மருதவாணேஸ்வரரை நாமும் வணங்கி வழிபடுவோம். இத்திருக்கோயில் திருவாவடுதுறை ஆதீன அவர்களுக்கு பாத்தியப்பட்டது. இந்த கிழக்கோர வாயிலை தாண்டி உள்ளே சென்றால் மிகப்பெரிய நந்தி உள்ளது. எனவேதான் இந்த கிழக்கு கோர வாயில் வழியாக உள்ளே செல்பவர்கள் இதே பாதையில் திரும்பி வராமல் மாற்றுப்பாதையில், மாற்று கோபுரத்தின் வழியாக, மாற்று வாயில் வழியாக செல்கின்றனர். வணக்கம், நன்றி, வணக்கம்.